இந்த ஸ்டோன் மாடல் பிராசோ எல்லாமே எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் இயரே இருக்கும் போல். அதுவும் மாருதியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளே ஆயிடுச்சுங்க. சரி ஓகே, ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த கலெக்ஷன்ஸ் வந்துருக்கு. ஸோ ஆரம்பிச்சிடலாமா? ஓகே, Assalaamu alaikum everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராசோவில் வந்திருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியான பிராண்டில் வந்திருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரேட் அதிகமானது தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக மாருதி மாதிரியான ஒரு நல்ல பிராண்டடுமே கூட வந்திருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ரைஸ் தான். நல்ல ப்ரைஸ்ன்னு சாதாரணமாக சொல்லிட முடியாது, சீப்பான ப்ரைஸ் தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் சாரியாக எடுக்கும்போது வெறும் நானூற்றி ஐம்பது. அதுவே வந்து ஹோல்சேலாக எடுக்கும்போது உங்களுக்கு நானூறுபான்ற ரேட்டில் வரும். அது எத்தனை அப்படின்றத நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போதைக்கு கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எடுத்துக்கலாம். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், அதுலேயுமே கூட அப்டேட் பண்ணுவோம், குரூப்பில் அப்டேட் பண்ணுவோம். ஸோ எல்லாத்துலேயுமே பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாமே பிராண்டட் தான். ஓகேங்களா? அதே மாதிரி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு மாதிரியான ப்ரைஸில் இருக்கும். ஸோ எதுவுமே வந்து நம்மளுடைய ஓன் ஸ்டாக் கிடையாது. எல்லாமே வந்துட்டு வெளியிலேருந்து எடுத்தது தான். இதெல்லாமே அப்பப்போ விற்கிறதுக்கு நம்மக்கிட்ட அனுப்பி விடுவாங்க. ஸோ அதை வந்து நம்ம செல் பண்ணி கொடுப்போம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ரேஞ்சில் செல் ஆகக்கூடியது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டோன்லேயே இருக்குது. இது நல்லா இருக்குது. ஒரு சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி, ஒரு சிலது நைன் ஹண்ட்ரட், இந்த மாதிரியான ரேஞ்சுமே கூட இருக்கும். எல்லாமே ஒரே ரேட்டு தாங்க. எதுவுமே வந்துட்டு இது ஒரு ரேட்டு அது ஒரு ரேட்டு அப்படிலாம் இல்லை. எல்லாமே ஒரே ரேட்டு. இதுவும் இதுவும் ஒரே சாரி தான். பட் வந்து பார்டரில் வர அந்த கலர் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது. ஓகே, இல்லைன்னா நல்லா இருக்குங்க சாரி பார்க்குறதுக்கு, சூப்பராக இருக்குல்ல? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் ரோவை கம்ப்ளீட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறமா அடுத்தடுத்து வரும். ஸோ இதெல்லாம் பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல? அழகான ஒரு ராயல் ப்ளூ கலர், ஃபுல்லாக ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. அதான் கிளிட்டர் இது. ஓகேங்களா? நார்மல் ஸ்டோன் இல்லை, கிளிட்டரில் வந்திருக்கு. ஸோ ஒன்றும் ஒரு மாதிரியான ரேட்டில் தான் வரும். எல்லாத்தையுமே ஒன்றா கலந்து தான் ஒரே ப்ரைஸ் வந்து நான் போட்டிருக்கேன். அது நானூற்றி ஐம்பது அப்படின்றது. ஆனால் வந்து இந்த ப்ரைஸில் வந்துட்டு நிறைய பேர் வருவாங்க. ஒரு சில பேர் எனக்கு மெசேஜ்லாம் வரும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் உங்கள் ஊரில் வெறும் இரநூறுபாய்க்கு கிடைக்குமாங்க அப்படிலாம் ஒரு சில பேர் வருவாங்க. ரேட்டை கம்மி பண்ணி கேட்குறது வேறு, அதுக்காக வந்து இரநூறுபாய்க்கு கிடைக்கும் முந்நூறுபாய்க்கு கிடைக்கும்லாம் வருவாங்க. பட் ஓகே, அந்த மாதிரி ரேட்டில் உங்களுக்கு கிடைக்குதுன்னா சந்தோஷம் தான். பட் நம்மக்கிட்ட இதாங்க ரேட்டு, அதுவும் நியாயமான ரேட்டு தான். சொல்லப்போனால் கிடைக்காத ஒரு ரேட் இது. ரொம்ப நல்ல ப்ரைஸ்க்கு நம்ம கொண்டு வரோம். சிங்கிள் சாரியே வந்து ஒரு நானூற்றம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கோங்க அப்படின்றேன். ஹோல்சேல்லாம் வந்துட்டு ஒன்றும் இல்லை, ஒரு செவன் சாரி எயிட் சாரி இந்த மாதிரி எடுத்தாலே வந்து உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சு. அதிகமாக எடுக்கும்போது இன்னுமே கூட உங்களுக்கு ரேட்டு கம்மியாகும். ஸோ வந்து அதிகமாக எடுக்கும்போது டெஃபினெட்லி உங்களுக்கு ரேட்டு கம்மி தான். ஆனால் வந்து மிடிலான ஒரு எப்படி சொல்கிறது, ஆவரேஜாக வந்து ஒரு ஹோல்சேல் வந்து இந்த ஒரு எயிட் சாரி இந்த மாதிரிலாம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஃபோர் ஹண்ட்ரட். ஸோ இதாங்க ரேட்டு.
ஸோ பார்த்துக்கோங்க. இதுக்கு மேலே சீப்பாக நம்ம என்னென்ன கொடுக்குறது? ஸோ நல்ல கலெக்ஷன்ஸ் நல்ல ரேட்டில் கிடைக்கிது. ஸோ மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. அதுலேயும் பாருங்கள், இந்த ரோடில் உள்ளதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேட் அதிகமாகவே வரும். ஆனால் நான் உங்களுக்கு எந்த விதத்துலையும் ரேட்டை கூட்டலைங்க. இதெல்லாம் பாருங்களேன், எழுநூற்றம்பது ரூபா ரேட்டு. ஸோ சூப்பரான சாரீ ஃபுல் கிளிட்டரில் கொடுத்தோம். இந்த ரேட்டு தான் நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப சீப்பான ரேட்டு தான். இந்த இதெல்லாம் பாருங்கள், அழகான கலர். இது பார்த்தீங்கன்னா மாருதியில் வரும். மாருதியை பொறுத்த வரைக்கும் நல்ல குவாலிட்டியாக இருக்கும், கலர் சூப்பராக இருக்கும். பத்தாததுக்கு எப்படி சொல்கிறது, நல்ல பிராண்டட், ரேட் அதிகமாக வரக்கூடியது. ஸோ அப்படி வர்ற சாரீஸுமே கூட ஒரே ரேட்டு தான். எந்த விதத்துலையும் நான் உங்களுக்கு ரேட் இன்க்ரீஸ் பண்ணல. ஸோ இது பாருங்களேன், இது வந்து சாட்டின் கிளாத்தில் வரும், வித் ஜரி மாடல் ஜரி மாடல் மாதிரியே இருக்கும். பிராசோவில் ஃபுல் கிளிட்டர். இதுவுமே கூட உங்களுக்கு ஒரே ரேட்டு தான். என்னங்க பார்த்தோன்னே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருவீங்களா? எடுத்துட்டீங்களா? ஓகே, அப்படியே எனக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரேட் டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு அனுப்பி விட்றேன். ஓகே, இந்த பிளாக் கலர் பாருங்கள், சூப்பராக இருக்கா? நல்ல கலருங்க, சூப்பராக இருக்குது மாருதியில். ஸோ எல்லாமே கலந்துருக்கு. மாருதியில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு இல்லை, ஏகப்பட்டது வரும். ஸோ அது எல்லாத்தையுமே ஒட்டுக்கா போட்டு ஒரே ரேட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். டேமேஜ் எதுவுமே கிடையாது. ஒரு வேளை டேமேஜ் இருந்தால் யோசிக்கவே வேணாம், எனக்கு அனுப்பிவிட்ருங்க. நைன் ஃபிஃப்டியா? ஏங்க இது எதுவுமே வந்துட்டு நான் ஒட்டுறது கிடையாது. கம்பெனி அந்த விற்கிற இடத்துலையே வந்து ஒட்டி வாருது. அப்படியே நான் உங்களுக்கு போட்டுறேன். அந்த ரேட்டு இது எதையுமே நான் பிக்கலை, அப்படியே போட்டேன். உங்களுக்கு மேபி யூஸ் ஆகலாம். இந்த க்ரீன் கலர் இது எண்ணூற்றி முப்பது ரூபா ரேஞ்சு. இது என்னன்னு தெரியல. ஓகே, ஆனால் கலர் பார்க்க சூப்பராக இருக்குது. இன்னும் நிறைய இருக்குங்க, பொறுமையாக பாருங்கள். கிளிட்டர் பாருங்கள், சூப்பரான டிசைனில் கொடுத்துருக்காங்க கிளிட்டரு. நல்லா பிங்க் கலர். இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு மாருதியில் தான் வரும். கலருமே நல்லா பஞ்சியாக இருக்குது. மாருதி தான் இதுவும். ஸோ மாருதின்னு எப்படி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா, பார்க்கும்போதே வந்துட்டு உங்களுக்கு தெரியும், இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நார்மலாக வந்துட்டு உங்களுக்கு வர்ற ஒவ்வொரு பிராண்டுமே அது ஒரு மாதிரி பேட்டர்ன் கொடுப்பாங்க. மாருதி வந்து பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும். இதை பாருங்களேன், இதோடைய பேட்டர்ன் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மாருதியில் வர்றது இந்த இருங்க, உங்களுக்கு ஒன்று காட்டுறேன். எங்கே அது? ஓ, இந்த இருக்குது. ஆ ஸோ இந்த பேட்டர்ன்லாம் பாருங்களேன். மாருதியில் வந்து இந்த மாதிரியான ஒரு அவங்க தனியாக தெரியும் அவங்களுடைய பேட்டர்ன் எல்லாமே. ஸோ அது மாதிரி தான் இருக்கும் அவங்களுடைய பேட்டர்ன் எல்லாமே. ஸோ அதை வச்சு தான் வந்து ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாம் இது மாருதி அப்படின்னு. இதெல்லாம் பாருங்கள், எவ்வளவு? எழுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. சூப்பராக இருக்குது. பார்டரில் ஃபுல்லாக கிளிட்டர். ஓகே, அடுத்த ரோ பார்க்கலாமா? இந்த ரோ பாருங்கள், இதுவும் மாருதி தான். நான் சொன்னேன்ல அவங்களுடைய பேட்டர்ன் தனியாக தெரியும் அப்படின்னு.
எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ஒரு சிலது ஸ்டோனு, ஒரு சிலது கொஞ்சமாக ஸ்டோன் வச்சுருக்காங்க, ஒரு சிலதில் நல்லாவே ஸ்டோன் இருக்குது. ஸோ வந்து ரேட்டில் வந்துட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான ரேட்டில் விற்கக்கூடியது தான். நான் உங்களுக்கு மொத்தமாக ஒரே ரேட்டாக போடுறேன். ஸோ இதன் மூலியமாக உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு எடுத்துகிட்டு கேட்டகிரி வைஸ் பிரிச்சிட வேண்டியது தான். பிரிச்சுட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரேட் வச்சு வச்சுக்கோ விற்றுக்க வேண்டியது தான். எப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு இது ப்ராஃபிட் தான். எந்த விதத்துலையுமே உங்களுக்கு லாஸ் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்காது. இந்த கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு சாரீக்கு சாலிடாக நூற்றி இருபது ரூபா, நூற்றி முப்பது, நூற்றி ஐம்பது கூட வச்சுக்கலாம் உங்கள் ஏரியாவை பொறுத்து. இப்போ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் உங்கள் சைடில் வந்துட்டு நல்ல ரேட்டுக்கு போடுறாங்கன்னா அவங்கள விட நூறுரூபா கம்மியாக கொடுத்தாலுமே கூட உங்களுக்கு நூறுரூபாய்க்கு மேலேயே ப்ராஃபிட் நிற்கும். ஸோ அந்த மாதிரி நல்ல ஒரு ஒரு ப்ராஃபிட் தரக்கூடிய ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் இது பிராசோவில். இதுக்கு முன்னாடி நான் போட்டிருந்தேன், அது வந்து இந்த மாதிரியான பிராண்டட் கிடையாது, அது வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மியாக வர்றது தான். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் போட்டிருந்தேன். பட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டட்லேயே வரும். ஸோ பிராண்டடில் வர்றது தான் இவ்வளோ ஒரு சீப் ப்ரைஸ் நம்ம போடுறோம். ஸோ நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் இதுதான், எப்போதுமே நல்ல ரேட்டுக்கு எப்போதுமே கிடைக்கும். அது விதவிதமாக கொண்டு வருவேன், எப்போனாலும் என்ன கலெக்ஷன்ஸ் வேணாலும் வரும். ஸோ அதுதான் நம்ம சேனலில் ஒரு ஒரு சூப்பரான ஒரு விஷயம். ஓகே, லாஸ்ட்டு ஒரு ரெண்டு சாரீ இதை பாருங்கள். இது மாருதி லாஸ்ட் ஒன். ஓகே, இந்த கலெக்ஷன்ஸை பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ண தட்டி விட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you friends.